ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இப்போது நான் நின்று கொண்டிருக்கின்ற சிவஸ்தலம் நாள் ரோடு ஆதி ராமேஸ்வரம் என்று அழைக்கக்கூடிய புதூர் கிராமத்தில் எழுந்தருளிருக்கின்ற சிவஸ்தலத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன். முதலில் இந்த அமைவிடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், திருவாரூர் டு திருத்துறைப்பூண்டி சாலையில் நாள் ரோடு என்ற வழித்தடத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த புதூர் ஆதி ராமேஸ்வரம் என்ற புதூர் கிராமம் அமைந்துள்ளது. இந்த சிவாலயத்தின் கும்பாபிஷேகம் 8/6 அன்று சீரும் சிறப்புமாக நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த ஆலயத்தை பற்றி கூற வேண்டுமானால், பொன்னி நதி பாய்ந்து வளம் தரும் சோழ வள நாட்டில் தானே குடிகொண்டு விரும்பி எழுந்தருளியுள்ள பல சிவஸ்தலத்தில் மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு ஸ்தலம். இந்த இடத்தில் ராமர் சீதையை தேடி வரும்பொழுது இங்கு இந்த சுவாமியையும் அம்பாளையும் வணங்கி சென்றுள்ளதாக வரலாறு சான்று கூறுகிறது. இந்த சிவாலயம் 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சிவஸ்தலம். சிவ தொண்டு புரிவதில் செட்டியார், நாட்டுக்கோட்டை செட்டியார் அவர்களுடைய பங்கு அனைவரும் அறிந்ததே. அவர்களால் நிர்மாணிக்கப்பட்டது 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுள்ளது. மேலும் இந்த கோவிலை பற்றிய அரிய தகவல்களை இந்த கோவில் குருக்கள் ஐயா அவர்கள் உங்களிடம் பேசுவாங்க. ஐயா, கொஞ்சம் கோவிலை பற்றி சொல்லுங்க.
திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் வட்டம் ஆதிராமர் புதூர் கிராமம். இவ்வாலயத்தில் அருள்மிகு பரவர்த்தனை விவாக சமேத ராமநாத சுவாமி என்ற பெயர் கொண்ட சிவாலயம். சுமார் 2000 ஆண்டுகள் முன்பாக வழிபட்ட ஸ்தலம். இவ்வாலயம் ராமரால் வழிபட்ட ஸ்தலம். இலங்கை செல்லும் முன்பே ராமர் வழிபட்டதாக ஐதீகம் கூறுகின்றன. மேலும் சிவாலயம் மகாலட்சுமி பிரதிஷ்டப்பட்ட சிவாலயம். இங்கு 4 கால பூஜை நடைபெற்று வருகிறது. மேலும் இவ்வாலயத்தில் விசேஷ பூஜையாக பௌர்ணமி, சங்கடஹர சதுர்த்தி, வளர்பிறை சஷ்டி, ஸ்ரீ அஷ்டமி, பிரதோஷம் ஆகிய விஷயங்கள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இவ்வாலயம்
படத்தை எடுத்துருங்க.
இது அக்னி தீர்த்தம் இருக்க வேண்டும். இவ்வாலயத்துக்கு அக்னி தீர்த்தம் அமைந்துள்ளது. ஆலயத்திற்கு அக்னி தீர்த்தம்.